ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் டிஎல்ஆர்டிக்கு ஒரு ஒரு டோக்கு கெஸிங் கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. அதுமாதிரி கேரளா லாட்டரிக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டியருக்கு ரெண்டு ஷோவுக்குமே தனிப்பட்ட முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தொடர்ந்து நம்ம ஒரு இருபத்தி ஆறு நாளோ இருபத்தி இருபத்தி எட்டு நாளோ இருபத்தி ஒம்பது நாளோ நம்ம தொடர்ந்து வெற்றி சூப்பரான வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. Single board A B S C B C A B C அது மாதிரி பாக்ஸு வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நல்ல வெற்றி கிடைக்குது நண்பா. மெத்தடும் பார்த்தீங்கன்னா நல்லா மாசான ஏதோ வெறும் ஒன் ஷோ தான் மிஸ் ஆகுது. பாக்கி எல்லாமே சிங்கிள் போர்டு ஏபிஎஸ்சி பிசி இப்போ கண்டினியூஸாக வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கு நண்பா. அது மாதிரி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு நாலு நாலு ஷோ இல்லைன்னா அஞ்சு ஷோ. இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆறு ஷோ வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. அதாவது நம்மளுக்கு வீக்னா எட்டு நாளில் ஏழு நாளில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஷோ நம்மளுக்கு அடிக்குது நண்பா. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம் நண்பா. இதேமாரி ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கு எடுத்திருக்கோம், ஆறு மணி ஷோவுக்கும் எடுத்துருக்கோம், எட்டு மணி ஷோவுக்கும் எடுத்திருக்கோம், கேரளா லாட்டரிக்கும் எடுத்துருக்கோம் நண்பா. நம்ம எல்லா ஷோவுக்குமே நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வெற்றியெல்லாம் நம்மளுக்கு மாசான வெற்றியெல்லாம் கிடைக்குது நண்பா. இன்னைக்கு பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. நீங்கள் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு ஆறு ஜீரோ இல்லை ஆறு நண்பா, ஜீரோ இல்லைன்னா ஆறு A B A C B C A B A C B C பார்த்தீங்கன்னா நல்ல கெஸிங் தான் எடுத்திருக்கோம். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரிப்பீட் நம்பரு ஆறு நாலு ஆறு ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ மூணு ஒன்பது மூணு ஒன்பது ரெண்டு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். ஒரு மணிக்கு பொறுத்தவரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்னா ஆறு அந்த zero compulsory any two or ஒரு நம்பர் நம்மளுக்கு கம்பல்சரி டேரெக்டாகவே இறங்கணும் நண்பா. அதே மாதிரி நமக்கு அடித்தா டபுள் டபுள்ஸில் அடித்தா ஏன்னா மூணு மூணு பார்த்தீங்கன்னா மூணு மூணு அல்லது ஒன்று ஒன்று நண்பா. நீங்கள் கொஞ்சம் டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம் நண்பா. இல்லைன்னா அது ஒரு கெஸிங் நம்ம பார்க்கலாம் பார்த்துக்கலாம். பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஜீரோ ஆறு ரெண்டு ஒன்று நாலு மூணு ஒன்று அஞ்சு ஆறு ஒன்பது ஜீரோ. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board A board zero zero ஒன்பது, பி போர்டு ஏழு ஒன்று ரெண்டு, சி போர்டு ஆறு ஒன்று. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணிடுங்க. நானும் போர்டு கெஸ்ஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. உங்கள் தனிப்பட்ட முறையில் நம்பர் வேணும்னா six three eight zero nine double one zero five two நண்பா. இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு எந்த ஷோக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நம்ம டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். கம்பல்சரி வெற்றி எடுத்துடலாம் நண்பா. உண்மையிலே இன்றைக்கி எனக்கு கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம எடுப்போம். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஃபாலோ மட்டும் பண்ணிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் போட்ட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா.